Praise Lord. நாம் வாழும் வாழ்க்கையில் நம்முடைய தேவைகளை நினைத்து அல்லது வேலைகள், கஷ்டங்கள், இப்படி பல சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு சில யோசனைகள் வரலாம். ஒரு நாள் ஒரு நிறுவனத்தில் தர க்ளீன் பண்ணுற வேலைக்காக ஒரு நபர் வர்றாரு. சில கேள்விகளை கேட்ட மேனேஜர் அவர்கிட்ட இமெயில் ஐடி கேட்குறாங்க. இமெயில் ஐடி கேட்டோன்னே, இந்த வேலைக்கு இமெயில் ஐடியா, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னோடனே அவருக்கு வேலையிலேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயம் வாங்கி விற்று பெரிய வெங்காய வியாபாரி ஆயிடுறாரு. ஒரு நாள் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு நபர் வந்து அவர்கிட்ட கேட்ட, உங்கள் இமெயில் ஐடி கொடுங்க, வங்கி கணக்கு இணைக்கணும் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு இமெயில் ஐடியெல்லாம் தெரியாது அப்படின்னோடனே, இமெயில் ஐடி தெரியாமல் இவ்வளோ பெரிய வியாபாரி ஆகிட்டீங்களா, அப்போ தெரிஞ்சால் நீங்கள் எப்படி ஆயிருவீங்க அப்படின்னோடனே, தெரிஞ்சால் நான் நேரம் தர க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து செய்கிற வேலையில் நமக்கு இழப்பு இருந்தாலும் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு வந்து வெற்றி கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷனுடைய எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையும் நிலை நிற்கும். அப்போ நாம் என்ன பிரயாசப்பட்டாலும் கர்த்தருடைய யோசனை மட்டும் தான் நிலை நிற்கும். அதனால நாம் எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று கர்த்தரை சார்ந்து இருப்போமாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.